அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமெனகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பற்றி அப்படின்னா, எந்த ஒரு ஜாதகத்திலையுமே ஜாதகர் ஆன்மீக வழியில் இருப்பாரா அல்லது ஆன்மீகத்துக்கு புறம்பா இருப்பாரா அப்படிங்கிற கான்செப்டை பார்க்கணும். சில பேர்த்துக்கு ஆன்மீக ஈடுபாடு இருக்கும், சில பேர்த்துக்கு ஆன்மீக ஈடுபாடு இருக்காது. அது எல்லாமே முழுக்க முழுக்க ஜாதகருடைய ஜாதக கட்டத்துல தெரிஞ்சு போயிடும். இப்போ லக்னம் அப்படிங்கிறது ஜாதகருடைய எண்ண ஓட்டங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள் குறிக்கும். லக்னாதிபதி அப்படிங்கிறவர் ஜாதகரை குறிக்கும். அப்போ ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் அல்லது லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் 6 8 இருந்தாங்கன்னா, ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் 6 8 இருந்தாலும் சரி, லக்னாதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் 6 8 இருந்தாலும் சரி, அவர்களுக்கு சமூக பழக்க வழக்கங்கள், ஒரு ட்ரெடிஷனலாக கொண்டு வர விஷயங்கள், ஆன்மீக நாட்டங்கள் இதெல்லாம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். காரணம் என்னன்னா, சமயத்தை ஆன்மீகத்தை வலியுறுத்தக்கூடிய பாவங்கள் ஒன்பதாம் பாவம் ஐந்தாம் பாவம் தான். அப்போ அவங்க பொதுவாகவே இறை வழிபாடு, கடவுள் நம்பிக்கை இதன் மேலேயும் ஒரு பெரிய அட்டாச்மெண்ட் இருக்காது. காரணம் என்னன்னா, லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் அல்லது லக்னாதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் 6 8 இருப்பதால் இத்தகைய அமைப்புடைய ஜாதகர்களுக்கு இறை நம்பிக்கை என்பது சற்று குறைவு. அதன் ஈடுபாடு அவங்களுக்கு வர்றது ரொம்ப கஷ்டம். அதாவது அவங்க குடும்பத்தில் எல்லாரும் கும்பிடுவாங்களே, இவங்க 10ஓட 11 போவாங்களே தவிர பெரிய அளவுக்கு ஈடுபாடு எல்லாமே இருக்காது அப்படிங்கிறது ஒரு விஷயம். இதை தவிர ஒரு ஆணுடைய ஜாதகத்துல குருவுக்கும் ராகுக்கும் ஏதாவது வகையில தொடர்பு இருந்தா அந்த விஷயங்களும் ஜாதகருக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்கும். ஏன்னா அவங்களும் ஆன்மீக நாட்டம் சற்று குறைவாக இருக்கும். குருவும் ராகுவும் சேர்ந்து ஒரே ராசியில ஒரே நட்சத்திர பாதத்துல இருக்கும் பொழுது ராகு குருவை பிடிச்சிட்டாருன்னா அந்த ஜாதகருக்கு ஆன்மீக நாட்டங்கள் இதெல்லாம் குறைவாக இருக்கும் அப்படிங்கிறது பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்களில் வேறுபாடு இருக்கும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக் கூடாது. நன்றி, வணக்கம்.